செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
செங்கோட்டையின் தலைமையில் ஒருங்கிணையும் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா போராட்டம். வியூகத்தை அடியோடு மாற்றிய செங்கோட்டையன் பாஜகவும் கைகோர்த்ததனால் நிச்சயமாக குறிவைத்தால் எற விழும். எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா போராட்டம் தான். செங்கோட்டையன் அப்படி என்ன வியூகத்தை மாற்றி இருக்கிறாரு? எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையாகவே வாழ்வா சாவா போராட்டமா? இந்த வீடியோவில் விரிவா பார்த்துடலாமா? நேற்று நீங்க வீடியோவா பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக செங்கோட்டையனுக்கு பின்னாடி பாஜக இருக்காது. ஏன்னா அதிமுகவை பலவீனப்படுத்தி விட்டு பாஜக யாருடன் கூட்டணி வைக்கும்? அதனால செங்கோட்டையனுக்கு பின்னாடி திமுக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்னோம். ஆனா சாணக்கியா யூடியூப் சேனல்ல சீமானும் செங்கோட்டையனும் கலந்து கொண்டு பேசின போதுதான் தெரிகிறது, செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருப்பது மோடி அல்லது பாஜக அல்லது அரசியல் சாணக்கியர் அமித்ஷா அப்படின்றது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல, கவனமா பேசணும். சீமான் வேண்டுமானால் மனம் திறந்து பேசலாம், நினைத்ததை பேசலாம். ஆனால் ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற இந்த தருணத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரிட்டிக்கலான சூழ்நிலையில நான் அளந்துதான் பேசணும். வெளியில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் நான் என்ன பேசுறேன் அப்படின்றத கவனித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதனால கஷ்டமான சூழ்நிலையில நான் ஒவ்வொன்றையும் கணித்துத்தான் பேசணும். வாய்க்கு வந்ததை பேச முடியாது, நினைத்ததை பேச முடியாது அப்படின்னு சொல்ல, ஆனால் நான் bjp பக்கம் சாய்ந்து விட்டேன் என்பதை ஒட்டுமொத்தமாக நேற்று சாணக்கியா யூடியூப் சேனல் விழாவில் போட்டு உடைத்திருக்கின்றார் நம்ம செங்கோட்டையன். மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்கனவே தெரிந்து போச்சு செங்கோட்டையன் பின்னாடி இருப்பது பாஜக தான் அப்படின்னு. அதனால தான் எனக்கு திமுக மட்டும்தான் எதிரி, பாஜக எதிரி அல்ல. பாஜகவுடன் கூட்டணியா ஓகே, ஆனா கொஞ்சம் பொறுங்க, நம்ம விஜய் அவர்கள் வந்து நம்முடன் கூட்டணிக்கு வருவதா பேசிட்டு இருக்கிறார். பாதி பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு பாஜகவுடன் கைகோர்த்து கொள்ளலாம். நாம் என்ன பாஜகவுக்கு எதிராகவே ஆட்சி நடத்த போறோம் வெற்றி பெற்றால் கூட? ஏன் பாஜக இப்போதே கூட்டணிக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் பொறுங்க, விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கட்சிக்காரங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இருந்தாலும் விஜய் வராரோ இல்லையோ, பாஜகவுடன் கூட்டணி தான், அமைதியா இருங்க என்று பொது வழியில சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆனா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும், ஏய் விஜயா கூட போறதை விட பாஜக கூட வர போறியா இல்லையா நீ அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறார். அது சாணிக்கா யூடியூப் சேனலுக்காக நம்ம செங்கோட்டையன் பேசுகின்ற போது தெல்ல தெளிவாக தெரிந்து போய்விட்டது. அப்படி என்ன பேசினார்னு கேட்குறீங்களா? செங்கோட்டையன் அவர்கள் பேசி முடிக்கின்ற தருணத்தில் அழகா இரண்டொரு வார்த்தை சொன்னார். அதை வைத்தே புரிந்து கொள்ளலாம். நான் போகின்ற பாதை சரியான பாதை, தெரிந்தேதான் போகின்றேன், இதுல பின்வாங்க மாட்டேன், உறுதியாக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அது மட்டும் கிடையாது, செங்கோட்டையன் போகின்ற பாதை தவறான பாதை என்று யாராவது நினைச்சாங்கன்னா, அதன் மூலமாக விழுந்து விடுவார் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, பாரதியாருடைய வரிகளை சுட்டி காட்டுகின்றேன். சில வேடிக்கை மனிதர்கள் போன்று விழுந்து விடுவேன் என்று நினைக்கின்றாயோ அப்படின்னு அதையும் சுட்டி காட்டினார். நான் எதையும் சொல்ல போறதில்ல, சொல்ல போறதில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம செங்கோட்டையன் அவர்கள் எனக்கு பின்னாடி பாஜக தான் இருக்குது அப்படின்றத தெளிவா சொல்லி போட்டாரு. ஏன்னா பேச்சினுடைய தொடக்கத்துல எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்தது எப்படி, அவர் வளர்ந்தது எப்படி, ஆட்சியை பிடித்தது எப்படி, அவர் பட்ட துன்பங்கள் எப்படி, தொண்டர்களையும் தலைவர்களையும் அவர் ஒருங்கிணைத்தது எப்படி, அந்த மாதிரி ஒரு தலைமை நமக்கு தேவையில்லையா அப்படின்னு பேசுறார். அதற்கு பிறகு ஜெயலலிதாவுக்காக அவர் என்ன பண்ணாரு, ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஜெயலலிதாவுக்கு நான் என்னவா இருந்தேன், ஜெயலலிதாவுடைய ஆட்சி எப்படி இருந்தது, இதெல்லாம் ஜெயலலிதா பெருமைகளை பட்டியலிட்டார். ஸோ எம்ஜிஆருடைய பெருமை, ஜெயலலிதா பெருமை எல்லாம் பட்டியலிட்டவர். அதற்கு பிறகு செங்கோட்டையன் அவர்கள் பேச வேண்டிய வார்த்தை என்ன? நோய் நொடியினால் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து ஆட்சியை கொண்டு வந்தாங்க. மீண்டும் அந்த ஆட்சியை முழுமை பெறாம விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு 1000 கஷ்டம் இருந்தாலும் அந்த ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி பூர்த்தி செய்தார். எவ்வளவோ சோதனைகள், அந்த சோதனையிலும் சரி நான் கல்வித்துறை அமைச்சராக இருந்து பெரிய சாதனை பண்ணேன். இதெல்லாம் நம்ம செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்க வேண்டிய வார்த்தைகள். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சி நேரத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தது தெரியுமா உங்களுக்கு? ஒரு பக்கம் கட்சிக்காரங்க அப்படியே நாலு பக்கம் புடுங்கினாங்க எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் சசிகலா, டிடிவி தினகரன் வந்து புடுங்கல். அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை நீங்க ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மத்திய அரசாங்கம் ஒரு பக்கம் குடைச்சல், இன்னொரு பக்கம் குருவி சத்தா கூட எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று சொல்லிட்டு அனுதினமும் போராட்டம், அனுதினமும் குற்றச்சாட்டுகள், அனுதினமும் வன்முறைகள் என்று திமுக அரங்கேற்றிக் கொண்டிருந்தது. இப்படி 4 முறை தாக்குதல்ல எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை காப்பாத்தினாரு, கட்சியை காப்பாத்தினாரு, கட்சிக்காரங்களையும் கையுக்குள்ள வச்சிருந்தாரு, அதிகாரத்தையும் விட்டுவிடவில்லை. இவ்வளோ சூழ்நிலையிலும் இடையில கொரோனா, அந்த கொரோனா தருணத்துல அனுபவம் இல்லாதவர்கள் ஆட்சி ஆள முடியுமா? எடப்பாடி பழனிசாமி அதையும் திறனாக கையாண்டார். இப்படி சோதனைகளுக்கு மத்தியில கல்வி அமைச்சராக இருந்து சாதனை செய்தேன் என்று செங்கோட்டையனுடைய பெருமையாவது பேசியிருக்கலாம். அந்த 4.25 ஆண்டு நாங்க பண்ண சாதனை என்று சொல்லிவிட்டு, ஆனால் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியுடன் இருந்ததையே அவர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். எடப்பாடியுடன் இணைந்து அமைச்சராக பயணித்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனவு போல நினைக்கின்றார், ஒரு கஷ்ட காலம் போல நினைக்கின்றார். அதனால ஜெயலலிதா ஆட்சி வரைக்கும் தான் பேசுறார். ஆனா எடப்பாடியுடைய ஆட்சியை பற்றியோ அதுல அவர் இருந்ததை பற்றியோ பேசவே இல்லை. அதற்கு பிறகு என்ன பேசுறார் தெரியுமா? நம்ம மோடி அவர்களை பற்றி பேசுகின்றார், அவருடைய பெருமைகளை பற்றி பேசுகின்றார். நம்முடைய செங்கோட்டையன் மோடியினுடைய பெருமை எதற்காக சாணிக்கா யூடியூப் சேனல்ல பேசணும்? செங்கோட்டையனுக்கும் மோடிக்கும் அப்படி என்ன தொடர்பு? இல்ல செங்கோட்டையன் பிஜேபியில் இருக்கின்றாரா? அண்ணாமலை பேச வேண்டியதெல்லாம் செங்கோட்டையன் ஏன் பேசுறாரு? அப்போ செங்கோட்டையனுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சா? ஏன்னா மோடி அவர்கள் எல்லைப்புறத்துல பாதுகாப்பை உறுதி செய்ததா இருந்தாலும் சரி, கொரோனா காலத்துல வந்து எல்லோருக்கும் மருந்து கொடுத்ததா இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக உணவுப் பொருள் இலவசமாக கொடுப்பதா இருந்தாலும் சரி, உலகளவில் இந்தியாவை உலக தலைவர்கள் பார்க்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, மோடிக்கு ரஷ்ய பிரதமரும் அதே மாதிரி அமெரிக்கா ஜனாதிபதியும் தருகின்ற மதிப்பு மரியாதை பற்றியெல்லாம் நம்ம செங்கோட்டையன் அவர்கள் பேசுகின்றார். எதற்காக மோடியை பற்றி பேசணும், மோடியுடைய பெருமையை பற்றி பேசணும்? சாணக்கியா யூடியூப் சேனல்ல செங்கோட்டையன் எதற்காக கூப்பிட்டுருக்காங்க? இல்ல சீமான் அவர்களை எதுக்காக கூப்பிட்டுருக்காங்க? ஏன்னா திமுகவுக்கு எதிராக இவங்க ரெண்டு பேரும் வலிமையான கருத்தை வைப்பாங்க அப்படின்றதுக்காக தான் திமுகவுக்கு எதிராக இருக்கிறவங்கள ரெண்டு பேரை கூப்பிட்டுருக்காங்க. பாருங்க, திராவிடத்துக்கு எதிராக சீமான் வலிமையா பேசுவார். ஆனா திராவிடம் என்பது அதிமுக தான் என்று ஆதரித்து பேசுவதற்கு செங்கோட்டையனை கூப்பிட்டாங்க. ஆனால் சீமான் திராவிடத்துக்கு எதிராக கச்சை கட்டினார் பயங்கரமா. ஆனா செங்கோட்டையன் திராவிடத்துக்கு ஆதரவாகவும் பேசல, தனக்கு ஆதரவாகவும் பேசல, எடப்பாடிக்கு ஆதரவாகவும் பேசல, அவரு மோடிக்கு ஆதரவாக பேசிட்டாரு. இதிலிருந்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தபாரியா விஜய் கூட்டணிக்கு வராரோ இல்லையோ, பாஜக கூட்டணிக்கு வந்தீங்கன்னா ஓகே, இல்லைன்னு வச்சுங்களேன் நீ சமரச முயற்சி என்னதான் எடுத்தாலும் வேலைக்கு ஆகாது. அமித்ஷா அவர்கள் என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா யார் சமாதானம் படுத்தியும் வந்து செங்கோட்டையன் சமாதானம் ஆகல. நான் போகின்ற பாதை சரியான பாதை என்று சொல்லிட்டார். அதனால செங்கோட்டையா பொறுமையா இருப்பா, உன்னை நான் ஏக்நாத் சிண்டேவாகவே மாற்றி விடுகின்றேன். ஏன்னா செங்கோட்டையனுடைய தலைமையை டிடிவி தினகரன் ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருப்பதாக தெரிகிறது. அதே மாதிரி சசிகலாவும் செங்கோட்டையனை தலைமையாக ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருப்பது போல தெரிகிறது. பன்னீர்செல்வம் சொல்லவே தேவையில்லை, எடப்பாடி தலைமையே ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொன்னவர் செங்கோட்டையனுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? அதனால பன்னீர்செல்வம் பிரச்சனை கிடையாது. ஸோ செங்கோட்டையனை வைத்து விலகி இருக்கின்ற எல்லா தலைவர்களும் ஒருங்கிணைத்து விடுகின்றார்கள். இப்படி எல்லா தலைவர்களும் ஒருங்கிணைத்து விட்டால் எடப்பாடியிடம் இருக்கக்கூடிய இன்னும் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரெய்டுக்கு பயந்துகிட்டு அவங்களும் செங்கோட்டையின் பின்னாடி போய் ஒருங்கிணைவார்கள். ஏன்னா அதிமுகவினர் நிச்சயமாக கை சுத்தமாக இருக்க வாய்ப்பே இல்லை. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாங்க. ஜெயலலிதா இல்லாத போது எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் சுதந்திரமா விட்டாரு. அதனால அவங்க கையும் கொஞ்சம் கரைப்பட்டு இருப்பதனால மோடிக்கு பயந்துகிட்டு செங்கோட்டையின் பின்னாடி அணிவகுக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இருந்தா போதுமா, ரெட்டலை வேண்டாவா அப்படின்னு சொல்லுவீங்க.
ஏற்கனவே பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெட்டலையை முடக்கி தான் வச்சிருக்காரு. இன்னும் தேர்தல் ஆணையமானது என்ன முடிவெடுக்க போகுதுன்னு சொல்லலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு வாதத்தை வச்சிட்டு இருக்காரு. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றமானது அதிரடியான தீர்ப்பை தந்திருக்கிறது. அதனால வேட்டியே கட்டக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது அவர் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தலாமா? அவருக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, அவரை கட்சி விட்டு நீக்கிட்டோம். அதே மாதிரிதான் ரெட்டலையை யாரெல்லாம் உரிமை கோருகின்றார்களோ, யாரெல்லாம் முடக்க வேண்டும் என்று சொல்றாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் வந்து ரெட்டலைக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு பொதுக்குழு செயற்குழு நீக்கி வச்சிருக்குது. தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தை உச்சநீதிமன்றமானது அங்கீகரித்திருக்கிறது, சென்னை உயர்நீதிமன்றமும் அங்கீகாரம் செய்திருக்கிறது. அதனால பொதுக்குழு நடத்தினது செல்லும், தீர்மானங்கள் ஏற்றினது செல்லும் என்று சொல்லியிருப்பதனால தீர்மானத்தை அடிப்படையில் இவங்களையெல்லாம் நாங்கள் கட்சி விட்டு நீக்கியிருப்பதனால இவங்க ரெட்டலையை உரிமை கோர முடியாது, ரெட்டலையை முடக்குங்க என்று சொல்ல முடியாது, அவங்களுடைய கருத்தையும் கேட்கக்கூடாது, எனக்கு ரெட்டலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வாதத்தை வச்சிருக்காரு. ஸோ இப்போ என்ன நடக்கும் தெரியுமா? அவங்கெல்லாம் கட்சிக்குள்ள கிடையாது, ஆனால் செங்கோட்டையன் கட்சிக்குள்ள இருக்கிறார். அவருக்கென்று ஒரு பலத்தை காட்டினார்னு வச்சுக்கலேன், பாஜக துணையுடன் வந்து அப்ப ரெட்டலை செங்கோட்டையனுக்கா எடப்பாடி பழனிசாமிக்கா சிக்கல் வருமா இல்லையா? அதிமுகவுடைய மிகப்பெரிய கரிஷ்மேட்டிக் லீடர் யாரு? ரெட்டலை தான். ஸோ அந்த ரெட்டலைக்கு செங்கோட்டையன் தன் தலைமையில் ஒரு அணியை உருவாக்கி உரிமை கோரினார் என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா போராட்டம் தான். அந்த நிலைக்கு தான் இன்னைக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை சமாதானப்படுத்த பார்த்தாரு. ஆனால் செங்கோட்டையன் சமாதானம் ஆகிற மாதிரி தெரியல. கடைசியில் அதிமுக காரங்க நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வைகை செல்வனை வைத்து செங்கோட்டையனை விமர்சனமும் பண்ணிட்டாங்க. ஏன்னா செங்கோட்டையனா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் சகோதரர்களுங்க. கஷ்ட காலத்தில் ஒன்றா இருந்தாங்க. அதனால சகோதரர்களுக்குள்ள மன கஷ்டம் வருகின்ற போது அந்த மன கஷ்டத்தை உட்காந்து பேசினா தீர்ந்துரு போகுது. பொதுச் செயலாளர்கிட்ட போயிட்டு இதாங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். சொன்னா பொதுச் செயலாளர் என்ன மறுக்குவா போறாரு அப்படின்னு வைகை செல்வன் சொல்லிட்டு இதை பொது வழியில செங்கோட்டையன் பேசிக்கொண்டு இருப்பது அநாகரிகம் அப்படின்னு போட்டு உடைச்சிட்டார். செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சீனியராக இருந்தாலும் சரி, நீலாம் ஒரு தலைவனா எனக்கு, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து மனதுக்குள்ள தன்னை ஒரு உயர்வாகவே நினைத்து கொண்டு வந்த மனிதன். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து வருகின்ற தருணத்தை பார்த்து பாஜக செங்கோட்டையனை அண்டர்டேக் எடுத்துக்கிச்சு. அதனால நான் இருக்கிறேன், கவலைப்படாத, நம்ம முதல்வர் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டுறேன், நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இல்லை முதல்வரா இந்த மதுபான ஊழலில் உள்ள போக போகிறது? அந்த அளவுக்கு திணறி கொண்டு இருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமிலாம் ஏமாத்திரம். கவலைப்படாத செங்கோட்டையா, நான் பார்த்துக்கிறேன். ரெட்டலை வேணுமா, உன்னுடன் ஆட்கள் வேணுமா, நான் பார்த்துக்கிறேன். வேலுமணி வேணுமா, தங்கமணி வேணுமா, யார் சொல்லு அப்படின்னு பாஜக உத்தரவாதம் அளித்திருப்பதனால் தான் நான் போகின்ற பாதை சரியான பாதை, விழுந்து விடுவேன் என்று நினைக்காதே அப்படின்னு சொல்லிவிட்டு மோடியை ஏகத்துக்கு புகழ்ந்திருக்கின்றார். மோடியை புகழ்வதன் மூலமாக அதிமுக செங்கோட்டையன் தலைமையில் ஒருங்கிணைவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக தினகரன் சொல்லி போட்டாருங்க. ஏன்னா தினகரன் வந்து செங்கோட்டையனை ஒரு உயர்வான ஆளாக நினைக்கிறாரு. அவர் நேற்று பிரஸ் மீட்டில் சொல்லுகின்ற போது கூட எம்ஜிஆர் காலத்தில் இருந்து எடப்பாடியார் காலம் வரைக்கும் அமைச்சராகவே இருந்தார். இடையில தனிப்பட்ட காரணங்களால் ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அமைச்சர் பதவியை பிடுங்கினாங்க. ஆனால் மீண்டும் அமைச்சரானார். அந்த அளவுக்கு அவர் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. அந்த தவிர்க்க முடியாத ஒரு சக்தியை எடப்பாடி பழனிசாமி தப்பாக நினச்சிட்டாரு. நிச்சயமாக அவர் எடுத்திருக்கின்ற முடிவு நல்ல முடிவு அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் பாஜக பின்னாடி இருக்குது, அவரை பார்த்துக்கும், நாங்கள்லாம் ஒன்றிணைய போகிறோம் அப்படின்றத சூசகமாக நேற்று பேட்டியிலும் சொல்லிவிட்டார். ஸோ எடப்பாடி பழனிசாமி கட்சியை காப்பாற்றுவாரா, இல்லை இரட்டை இலையை தக்க வைப்பாரா, இல்லை இந்த வாழ்வா சாவா போராட்டத்தில் பிஜேபியை மீறி இவர் வெற்றி பெறுவாரா? கழகம் எடப்பாடி கையிலே இருக்குமா? கூட்டணிக்கு ஓகே என்று சொன்னால் செங்கோட்டையனுடைய வியூகம் தூள் தூளாகுமே. என்ன ஆக போகிறது அதிமுக? உங்கள் கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.